உறவுங்கிறது என்னது அப்படின்னா, அ உறவுங்கிறது வந்து பேச்சு துணை. நீ யார்கிட்ட நல்லா பேசுறியோ அங்க தான் உனக்கு உறவு. பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. நான் பேசுறத அவங்க கேட்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்கவே இல்ல. அவங்க நம்பிக்கை வேற ஒண்ணா இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் பேசினா அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க பேசினா எனக்கு எனக்கு பிடிக்கல. அப்படிங்கும்போது அ அப்போ கருத்து உடன்பாடு தான் அங்க உறவுகளுக்கு காரணமா இருக்கு. ரெண்டு பேருக்கும் பொருத்தமான கருத்து இருக்கு. என்னுடைய நம்பிக்கையும் சரி, அவருடைய நம்பிக்கையும் சரி, நாங்க ந- நாங்க நிறைய நேரம் பேசுவோம். என்னுடைய நம்பிக்கையும், அவருடைய நம்பிக்கையும் ஒரே மாரி இருக்கு. அப்பதான் அங்க உறவு ஏற்படுது. அப்போ உறவுங்கிறது என்னன்னா, இரு கருத்துக்களுக்கு ஏற்படுகிற இரு இரு அ ஒரே மாதிரியான கருத்துக்களுக்கு இடையே ஏற்படுகிற ஒரு உடன்பாடு தான். ஒரு உறவு இணைப்பு தான் உறவு. உறவுனா என்னது? இரு அ ஒரே மாதிரியான இரு கருத்துக்கள், இருவரிடம் உள்ள ஒரே மாதிரியான கருத்துக்களுக்கு இடையே ஏற்படுகிற ஒரு இணைப்பு. கிட்ட கிட்டயாவது நெருங்கணும். அந்த ந- அ அந்த கருத்து என்பது பொருத்த சரிசமமா பொருந்துதுன்னு கூட சொல்ல முடியாது. கிட்ட கிட்டயாவது நெருங்கணும். அந்த அந்த கருத்துக்கள்ல ஒரு உறவு இருக்கணும். அல்லது கிட்ட கிட்டயாவது நெருங்கினா தான் அந்த அந்த உறவு என்பது ஏற்படும். இல்ல இவருடைய கருத்து வேறு ஒன்றாக இருக்கிறது. இவரது கருத்து வேறு ஒன்று. அப்ப அவங்களுக்கு இடையில உறவு ஏற்படாது. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே முடியாது. பேசிக்கொள்வதற்கு அந்த கருத்து உடன்பாடு தேவை. கருத்து உடன்பாடு இல்லன்னா பேசிக்கவே முடியாது. அப்படி நான் பேசிக்கொள்ள முடியாத பொழுது அங்கு உறவே ஏற்படாது. அதனால கருத்து உடன்பாடு என்பது ரொம்ப முக்கியம், உறவு ஏற்படுவதற்கு. உறவுக்கு காரணமே அந்த கருத்து உடன்பாடு தான். ஒரே மாதிரியான இரு கருத்துக்களுக்கு இடையே ஏற்படுகிற இணைப்பு தான். அந்த ஈர்ப்பு தான். ஒரே மாதிரியான இரு கருத்துகள் ஒன்றை ஒன்று ஈர்த்துக் கொள்ளும். அ அந்த இணைப்பு அந்த இணைப்பு தான் உறவு என்பது. அதனால வந்து ஒரே மாதிரியான கருத்து உடையவர்களை தேடுங்கள். உறவுகளை தேடுகிறவர்கள் உங்கள் கருத்துக்கு பொருத்தமான, உங்கள் நம்பிக்கைக்கு பொருத்தமான நபர்களை தேடுங்கள். அப்பதான் ஒரு கணவன் மனைவி கூட பேசுவதற்கு அ ஆர்வமா இருக்கிறீங்களா? ரெண்டு பேரும் பேசி பாருங்க. உங்க கருத்தும், அவங்க கருத்தும் ஒரே மாரி இருக்கா? அப்ப பேசுவதன் மூலம் அப்போ இல்ல ஒரே மாரி இருக்கு அப்படின்னா, அப்ப அவங்களுக்கு இடையில அப்படி இருக்கு. அப்ப நாங்க நினைச்சா மணிக்கணக்கா பேசுவோம். அவ பேசுறத எனக்கு கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கு. நான் பேசுறத அவ கேட்கறதுக்கு ஆச ஆ- ஆசையா இருக்கு. மணிக்கணக்கா நாங்க பேசுவோம் அப்படின்னா, அப்ப அப்படிப்பட்ட உறவு தான் உங்களுக்கு தேவை. அந்த உறவை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கான உறவு. நல்லா மணிக்கணக்கா பேசுறவங்க தான் அதன் பிறகு தான் இந்த கணவன் மனைவி தாம்பத்தியம் என்பது. பேசுவத பேசுகிற உறவு பேசவே பிடிக்கல அப்படின்னா, தாம்பத்தியம் என்பது அது வெறும் நாடகம் தான். பேச புடிச்சிருக்கணும். நல்லா பேசுறவங்க கிட்ட தான் அதனை தொடர்ந்து தான் தாம்பத்தியம். இப்ப எல்லா காலத்திலயும் வந்து உடலுறவு வச்சுக்க முடியாது. ஆனா கட்டி பிடிச்சுக்கலாம். வயசானாலும் கட்டி பிடிச்சுக்கலாம். வயசானாலும் எண்பது வயசானாலும், தொண்ணூறு வயசானாலும் உடலுறவு வச்சுக்க முடியுமான்னா கஷ்டம். ஆனா கட்டி பிடிச்சுக்கலாம். அதுவும் ஒரு உடல் உறவு தானே! உடலோடு ஏற்படுகிற உறவு தானே! அதற்கான உரிமை இருவருக்கும் இருக்கிறது. அப்போ அது ஒண்ணு. அப்புறம் வந்து வெறும் கட்டி பிடிச்சுக்கிட்டு மட்டுமே இருந்தா போதுமா? பேசணும். அப்ப ரெண்டு பேருக்கு இடையில கருத்து உடன்பாடு இருக்கணும். அப்பதான் பேச முடியும். எப்போதுமே கட்டி பிடிச்சுக்கிட்டா இருப்போம். வீட்டுக்கு வெளியில இருக்க நாலு பேர் பார்க்கும்போது கட்டி பிடிச்சுக்கிட்டா இருப்பாங்க. அது வீட்டுக்குள்ள தான் கட்டி பிடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. வெளியில வரும்போது நாலு பேர் பார்க்கும்போது ஒண்ணா உட்கார்ந்து நீங்க பேசிட்டு இருக்கணும். பேசுறது தான் வந்து நீங்க வீட்டுக்குள்ளேயும் பேசலாம், வெளியிலயும் பேசலாம். பேசுறது எங்கேயும் பேசலாம். அப்போ ஒரு உறவு பாருங்க. பேசுவது என்பது எல்லா இடத்திலும் அனுமதிக்கப்பட்டது. பேசுவது என்பது பேசுவதற்கு. அதே நேரத்தில அந்தரங்கமாக பேசுவது இருக்கு. அந்தரங்கமாக பேசுவது பொதுவான வெளி இடத்துல அனுமதி கிடையாது. ஆனா பேசுவதற்கு அனுமதி இருக்கிறது. அந்த பேசுவது எல்லா இடத்திலயும் நான் ஒரு உறவை உறவாக இருக்க வேண்டும். எல்லா இடத்திலும் எல்லா இடத்திலும் அ அ ஒரு மனைவியோடு, கணவனோடு பேச வேண்டும். ஆசை வர பேசுவதற்கான ஆசை வேண்டும் என்றால், அங்க கருத்து உடன்பாடு தேவை. கருத்து உடன்பாடு இல்லை என்றால், அவங்க எந்த இடத்துலயுமே பேச முடியாது. வெளியிலயும் பேச முடியாது, உள்ளேயும் பேச முடியாது. அதனால பேசணும். பேசி பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுங்க. ஆர்வமா இருக்கு. பேச பேச ஆர்வம் இல்ல பேசவே எனக்கு பிடிக்கல. பேசினாலே எனக்கு மன அழுத்தம் அதிகமாகுது. கேட்கவே முடியலன்னா, அது வந்து பொருந்தாத உறவு. பேசுறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா? மணிக்கணக்கா பேசுறீங்க அப்படின்னா, கஷ்டப்பட்டு கேட்குறீங்களா? இஷ்டப்பட்டு கேட்குறீங்களா? இஷ்டப்பட்டு கேட்டீங்கன்னா, அந்த உறவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அந்த மாரி தான் பிடிச்சிருக்கா, பிடிக்கலையாங்கிறத முடிவு பண்ணணும். பேசுறத வச்சு. அதன் பிறகு தான் க தாம்பத்தியம், காமம் எல்லாமே.